வணக்கம் நண்பர்களே, நீங்கள் யாராவது ஒரு காய்கறி பேசும் குரலை கேட்டிருக்கீங்களா? இல்லனா இன்றைக்கு கேட்பீங்க. நான் யாருன்னு தெரியுமா? ஒரு பெரிய ஹீரோ இல்ல, ஆனா உங்கள் வாழ்வின் தினசரி தோழன். நான் தான் வெண்டைக்காய். எனக்கென்று ஒரு வரலாறு இருக்கு, ஒரு பெருமை இருக்கு. என் வாழ்க்கை சொல்லிக் கொடுத்தா உங்களுக்கு உந்து சக்திதான். என் வரலாறு: நான் தமிழரின் பாரம்பரிய பக்கம் வேரூன்றி வளர்ந்தவன். பாட்டிகள் காலத்திலிருந்தே சமையலறையில் வாழ்கிறேன். உலகம் முழுக்க என் பெயர் பரவியிருக்கு. ஆனாலும் தமிழ்நாட்டில்தான் என் நேர்த்தியான வாழ்க்கை. ஒரு பக்கம் உடல் நலத்துக்கு நல்லது, இன்னொரு பக்கம் சமையலுக்கு சுவையாக இருக்கும். என் வாழ்க்கை சிறியது, ஆனா முக்கியம்தான். நீங்கள் என்னோட தோற்றம் பார்த்து என்னை மதிப்பீங்களா? இல்ல, நான் என்ன செய்றேன்றதான் முக்கியம். என் வாழ்க்கை ஆரம்பத்திலேயே சுலபமா இருந்ததில்ல. என் மீது விமர்சனங்கள் ஏராளம். ஏன் இவ்வளவு பிசுக்கா இருக்கு? அதுதான் சமைக்க முடியாத காய்கறி. ஓட்டலில் கூட என்ன வைக்க மாட்டாங்க. ஆனா என் வலிமையை உணர்ந்தவர்கள் என்னை விட மாட்டாங்க. மருத்துவ நிபுணர்கள் எனக்கு பக்கம், வயதானவர்கள் எனக்கு கூட்டம், உழைக்கும் மக்களுக்கு நான் ஒரு துணை. எனக்குள் இருக்கிற நன்மைகளை அவர்கள் உணர்ந்தார்கள். இதைத்தான் நானும் சொல்ல வர்றேன். உங்களை யாரும் மதிக்கலனா உங்கள் மதிப்பு குறையாது. என் வாழ்க்கையின் முக்கிய கட்டம் வெட்டப்படுவதை தாங்குவது. ஒரு சமையலறைக்கு நுழையும் போது நான் நீளமாக இருக்கிறேன். 10 நிமிடத்துல என்னை வெட்டிக்கிட்டு கடுகு எண்ணெயில தாளிக்க ஆரம்பிக்குவாங்க. ஆனால் அந்த வெட்டும் போது கூட நான் சீரான துண்டுகளாக மாறுவேன். அதாவது என்ன? சூழ்நிலையை ஏற்றுக்கொள்வது பெரிய திறமை. வாழ்க்கையில பல தடைகள் வரும். வெட்டுவார்கள், சுடுவார்கள், காயப்படுத்துவார்கள். ஆனாலும் நம்ம அந்த வலியையும் ஒரு வித்தியாசமாக மாற்றணும். நம்ம நன்கு பயன்படும் பொருளாக மாறணும். சிலருக்கு என்ன பிடிக்காம போகலாம், ஆனாலும் நானா செய்றேன். நீரிழிவு நோயாளிகளுக்கு உதவி, இரத்த அழுத்தம் கட்டுப்படுத்த, செரிமானத்தை செம்மையாக்க, இளம் தழும்புகளுக்கு ஊட்டச்சத்து. என்னை யாரும் பாராட்டாம போனாலும் நான் என் வேலை பார்க்கிறேன். இதுதான் உங்கள் வாழ்க்கையிலும் தேவை. யாராவது பாராட்டலனா பாராட்ட கேட்காதீங்க. யாராவது கெட்ட வார்த்தை சொன்னா பதில் சொல்லாதீங்க. நீங்க நல்லத செஞ்சீங்கன்னா அது போதும். நீங்க உங்க வேலை செஞ்சீங்கன்னா வாழ்க்கை உங்களையே பாராட்டும். என் அளவு சின்னதுதான், ஆனாலும் பாதிப்பு பெரிது. ஒரு குடும்பத்துக்கே ஆரோக்கியம் தருகிறேன். என் பக்கத்தில் இருந்தவர்கள் ஆரோக்கியமாய் இருப்பாங்க. நீங்களும் அப்படித்தான் இருங்க. பெரியவர்களா இல்லை என்ன, புகழ் இல்லை என்ன, நீங்க யாருக்கு பயனுள்ளவங்க, அதுவே போதும். நான் வெண்டைக்காய், தோற்றத்தில் சிறியது, ஆனாலும் வாழ்க்கைக்கு தேவையானவன். என்னைப் போல இருக்க பயப்படாதீங்க. உங்களை யாரும் மதிக்கலனா கவலைப்படாதீங்க. உங்களால யாராவது வளர்ந்தா அதுதான் உண்மை வெற்றி. நீங்களும் வெட்டப்படலாம், சுடப்படலாம், ஆனாலும் உங்க வாழ்க்கை சுவையாகவே இருக்கும். நன்றி. வாழ்க உங்களின் உழைப்பு, வளர்க உங்கள் நம்பிக்கை.